குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
இடைத்தேர்தலில் கூடுதல் ஓட்டுப்பதிவு, ஆளுங்கட்சியினர் அச்சம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஒரு மாதத்திற்குள் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. திமுக தரப்பில் தாராளமாக செலவிடப்பட்டு மக்களை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கினர். 15 அமைச்சர்கள், 30 எம்எல்ஏக்கள் குழுவினர் முகாமிட்டு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். எதிர்க்கட்சியான அதிமுக தரப்பு தொடர் தோல்வி காரணமாக மக்களிடம் செல்வாக்கு போகும் என கருதி தேர்தலை புறக்கணித்து பின்வாங்கியது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் சொந்த மாவட்டத்தில் செல்வாக்கை தக்க வைக்கும் இலக்குடன் ராமதாஸ், அன்புமணி மற்றும் பாமக எம்எல்ஏக்கள் களத்தில் இறங்கி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டனர். நடந்து முடிந்த இடைத்தேர்தலில் 82.48% ஓட்டுகள் பதிவாகின. கடந்த 2021 பொது தேர்தலின் போது 82.04% ஓட்டுகள் பதிவான நிலையில் இந்த இடைத்தேர்தலில் 0.44% கூடுதல் ஓட்டு பதிவானது. பெண்கள் அதிகளவில் வந்து ஓட்டு போட்டுள்ளதை ஓட்டுப்பதிவு அதிகமானதற்கான காரணமாக கூறுகின்றனர். ஆளுங்கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என கணிக்கப்படும் நிலையில் அதிமுக, தேமுதிகவினர் கட்சி தலைமை அறிவித்தபடி தேர்தலை புறக்கணிக்காமல் முழுமையாக ஓட்டு போட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதனால் அந்த ஓட்டுகள் பாமகவுக்கு சென்றுவிட்டதோ என்ற அச்சம் ஆளுங்கட்சிக்கு ஏற்பட்டுள்ளது.
தொடர்ந்து வேலை செய்யுங்க, சிறுபான்மையினர் ஓட்டு கிடைக்கும். லோக்சபா தேர்தல் தோல்விக்கான காரணம் குறித்து தொகுதி வாரியாக கட்சி நிர்வாகிகளை அழைத்து பழனிசாமி ஆலோசனை நடத்தி வருகிறார். இரண்டாவது நாளாக நேற்று காலையில் சிவகங்கை, வேலூர், மாலையில் திருவண்ணாமலை தொகுதி ஆலோசனை கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் பேசிய நிர்வாகிகளில் சிலர் பாஜக கூட்டணி சார்பில் பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்தி பிரச்சாரம் செய்தனர். நாம் பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்தாதது பின்னடைவை ஏற்படுத்தியது. பூத் கமிட்டிகள் சில இடங்களில் அமைக்கப்படவில்லை. சிறுபான்மையினர் ஓட்டுகள் எதிர்பார்த்த அளவு வரவில்லை. கட்சியினரிடம் ஒருங்கிணைப்பு இல்லை என தெரிவித்தனர். பின்னர் பழனிசாமி பேசியதாவது: கட்சியில் எந்த கோஷ்டி பூசலும் இல்லை. துரோகத்தை வீழ்த்திவிட்டோம். எம்ஜிஆர் கூட லோக்சபா தேர்தலில் தோல்வியை சந்தித்துள்ளார். அதன்பின் வந்த சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தார். எனவே லோக்சபா தேர்தலுக்கும் சட்டசபை தேர்தலுக்கும் வித்தியாசம் உள்ளது. வரும் 2026 சட்டசபை தேர்தலில் நாம் பலமான கூட்டணி அமைத்து வெற்றி பெற்று ஆட்சியை பிடிப்போம். அதற்கு அனைவரும் ஒற்றுமையாக இருந்து தேர்தல் பணியாற்ற வேண்டும். இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்களுக்கு அதிக வாய்ப்புகளை கொடுங்கள். உள்ளூர் பிரச்சனைகளை முன்னெடுத்து போராட்டம் நடத்துங்கள். மக்களை சந்தியுங்கள். பாஜக கூட்டணியில் இருந்து விலகிய பிறகு சிறுபான்மையின மக்கள் கவனம் நம்மீது விழுந்துள்ளது. வரும் தேர்தலில் அவர்களும் நம் பக்கம் வருவர், நமக்கு ஓட்டளிப்பர் என பழனிசாமி பேசியுள்ளார்.
என்னை கொல்ல பயங்கர சதி, விடுதலையானதும் சாட்டை பகிர். நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சாட்டை துரைமுருகன் விக்கிரவாண்டியில் பிரச்சாரம் செய்தபோது முன்னாள் முதல்வர் கருணாநிதி பற்றி ஒரு பாட்டு பாடினார். திமுக IT wing புகாரின் பேரில் இன்று அதிகாலை குற்றாலத்தில் சாட்டை துரைமுருகனை திருச்சி போலீசார் கைது செய்தனர். விசாரணைக்கு பிறகு திருச்சி கோர்ட்டில் அவரை போலீசார் ஆஜர்படுத்தினர். நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கும்படி போலீஸ் தரப்பு கேட்டது. அந்த வாதத்தை நீதிபதி சுவாமிநாதன் நிராகரித்தார். சாட்டை துரைமுருகனை கைது செய்ய எந்த முகாந்திரமும் இல்லை, அவரை நீதிமன்ற காவலில் வைக்க வேண்டிய தேவையில்லை என கூறி சாட்டை துரைமுருகனை நீதிபதி விடுவித்தார். சட்ட நடைமுறைகளை முடித்துக்கொண்டு கோர்ட்டை விட்டு வெளியே வந்த சாட்டை துரைமுருகன் கூறியதாவது:
தொடர்ச்சியாக திமுக அரசாங்கம் என் மீது ஒரு 11 வழக்குகளை போட்டு முடக்க நினைத்தது. அதே போல மீண்டும் ஒரு வழக்கை போட்டு, பொய் வழக்கை போட்டு முடக்க நினைத்தது. நீதிமன்றத்தில் எங்களுடைய வாதங்களை எடுத்து வைத்தோம். அப்பட்டமான இது பொய் வழக்கு. இது 14 ஆண்டு கால எங்களுடைய நாம் தமிழர் அரசியலில் நாங்கள் பட்டியலின சமூக மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்காக தான் அரசியல் செய்கிறோம். நான் என்னுடைய வலையொலியில் கிட்டத்தட்ட 1800 காணொலிகளில் 800 காணொலிகள் ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுடைய வலிகளையும் வேதனைகளையும், குறிப்பாக வேங்கை வயல், மேல்பாதி, சங்கரன்கோயிலுடைய சாதிய பிரச்சனை, நாங்குநேரில் சாதிய பிரச்சனை, இதுக்கெல்லாம் ஆதரவாக நின்று அந்த மக்களுக்கு ஆதரவாக நின்றுக்கிறேன். ஆனால் என்னை SC ST அப்படிங்கிற ஒரு PCR சட்டத்தில் என்னை முடக்க பார்த்து திமுக அரசு, அது அப்பட்டமான சட்டத்திற்கு புறம்பான வழக்கு. அந்த பாடல், நான் பாடிய பாடல் என்பது அதிமுக 31 ஆண்டு காலமாக அதிமுக தேர்தல் பிரச்சாரங்களில் பாடப்படுற பாடல், சமூக வலைதளங்களில் இருக்கிற பாடல். அதை நான் மேற்கோள் காட்டி பாளையங்கோட்டை சிறைநிலை அப்படிங்கிற பாடல் மூலமாகவும், உதயநிதி உதயநிதி அப்படிங்கிற பாடல் மூலமாகவும் திமுக கட்சியை வளர்த்தது. அப்படி இப்படி ஒரு பாடல் இருக்குது, இதை அண்ணன் சீமான் பாடியிருக்காரு, இது அதிமுகவோட பாடலும் மேற்கோள் காட்டி தான் பேசினேன். நான் எந்த சமூகத்தையும் இழிவுபடுத்தி பேசலை. குறிப்பாக அந்த சொல்லப்படுகிற சண்டாளர் என்கிற சொல் ஒரு சாதிய சொல், அது இழிவான சொல் என்பது சத்தியமாக எனக்கு தெரியாது. அதை நான் இன்றைக்கு தான் புரிந்து கொண்டேன். ஆனால் அந்த வார்த்தையை பயன்படுத்தி என் மீது வழக்கு போட்டாங்க. மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் நேர்மையில் நின்று இந்த வழக்கு செல்லாது என்று என்னை விடுதலை செய்திருக்கிறார். இந்த FIR போட்டதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார். அவருக்கு நாங்கள் வந்து ரிமாண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை இந்த வழக்கை உடனடியாக அந்த FIR நாங்கள் நீதிமன்றத்துக்கு போய் குவாஷ் பண்ணுவோம். அதே போல் திமுக அரசாங்கம் இப்படி பேசுகிற நபர்களை எல்லோரையும் முடக்கிவிட்டால் இடிப்பாறை இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடுங்கிறது போல யாருமே பேசக்கூடாது நினைக்கிறது அப்பட்டமான அடக்குமுறை. நீங்கள் பாஜகவை பார்த்து பாசிசம்னு சொல்றீங்க. நீங்கள் எனக்கு பண்ணதுக்கு பேர் என்ன? இன்னைக்கு என்னுடைய இன்னோவா கிறிஸ்டா காரை திட்டமிட்டு என்னோட காரில் அழைச்சி வந்தாங்க. டெம்போ டாலரை தான் அரெஸ்ட் பண்ணி கூட்டு வரோம். எனக்கு அழைப்பானை அரசு, அதாவது அழைப்பானை F41A summon கொடுக்கப்படலை. நான் குற்றாலத்தில் பதுங்கியிருந்தா சொல்கிறேன். நான் என் வீடு வந்து கெட்டுவதற்காக வீராணத்துக்கு சொந்த ஊருக்கு போயிருந்தேன். புதுசாக கார் வாங்கி சொல்லி எங்கள் ஊர் அம்மன் கோயிலில் போயிட்டு மாலை போடுறதுக்காக போயிருந்தேன். அங்கே குற்றாலத்தில் குளிச்சுட்டு தங்கியிருக்கும் போது காலையில் செக் அவுட் பண்ணி ஊருக்கு போகும்போது வம்படியாக வந்து என்னோட 2 செல்ஃபோனையும் பறிச்சாங்க. இந்த வழக்குக்கும் என் செல்ஃபோனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் பேசுனது பொது மேடையில், அது எல்லா ஊடகத்திலையும் அவைலபிள் இருக்குது. ஆனால் என் செல்ஃபோனை பறித்து வம்படியாக என் காரில் என்னை கூட்டு வந்தாங்க. கூட்டு வரும்போது அந்த ஓட்டுநர் முழுமையான போதையில் இருந்தார். போதையில் தூக்கத்திலிருந்து திட்டமிட்டு சிறுவில்லிபுத்தூர் பக்கத்தில் என்னை வந்து விபத்துக்குள்ளாக பார்த்தாங்க. ஆனால் அது வந்து அந்த நேரத்தில் என்னுடைய ஓட்டுநர் பின்னாடி இருந்து எச்சரித்தார். மீண்டும் மதுரை பக்கத்தில் என்னுடைய வாகனத்தை நீங்கள் பார்த்தா தெரியும், படம் பிடிச்சி தயவு செய்து ஊடகங்கள் போடுங்க. ஒரு ஊடகவியலாளருக்கு, ஒரு கட்சியினுடைய பேச்சாளருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. என்னை திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கொலை செய்ய பார்த்தது. மதுரை பக்கத்தில் விளாங்குளம் அப்படிங்கிற அந்த டோல்கேட்டு பக்கத்தில் காவலர் கொண்டு போய் ஒரு கார் மேலே போதுவாங்க. பின்னாடி இருக்கிற லாரி வந்து என் கார் மேலே மோதி எனக்கு முதுகு வலி, என் டிரைவருக்கு தலைமுழுக்க அடிபட்டு இருக்கிறது. அந்த வண்டி அதுக்கப்புறம் உடஞ்சதுக்கு பிறகு திருப்பி டெம்போ டிராவலர் என்னை ஏற்றிட்டு வராங்க. முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் என்னை கொலை செய்ய பார்க்கறது. இந்த அரசியலும் எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. தயவு செய்து நீதிமன்றங்கள் எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
நீட் தேர்வு முடிவுகளில் எந்த முறைகேடுகளும் இல்லை. மே 5ஆம் தேதி நடந்த நீட் நுழைவுத் தேர்வு வினாத்தாள் முன்கூட்டியே வெளியானதாக குற்றச்சாட்டு எழுந்தது. மேலும் தேர்வு முடிவுகளில் முறைகேடுகள் நடந்ததால் மாணவர்கள் பலர் அதிக மதிப்பெண் பெற்றதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. எனவே நடந்து முடிந்த நீட் தேர்வை ரத்து செய்யவும் மறுதேர்வு நடத்தவும் வினாத்தாள் லீக் தொடர்பாக விசாரணை நடத்த கோரியும் உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த மனுக்களை கடந்த 8ஆம் தேதி விசாரித்த நீதிமன்றம் இது தொடர்பாக மத்திய அரசு மற்றும் NDA எனப்படும் தேசிய தேர்வு முகமை உறுதிப்பத்திரம் தாக்கல் செய்ய உத்தரவிட்டது. இந்த உறுதிப்பத்திரங்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. அவற்றில் கூறப்பட்டுள்ளதாவது: நீட் நுழைவுத் தேர்வு முடிவுகளில் முறைகேடு உள்ளதாக எழுந்த குற்றச்சாட்டு குறித்து சென்னை IIT எனப்படும் இந்திய தொழில்நுட்ப கல்வி நிறுவனம் விரிவான மதிப்பெண் தரவு பகுப்பாய்வு நடத்தியது. அதில் தேர்வு மதிப்பெண்ணில் எவ்வித அசாதாரண நிலையும் கண்டறியப்படவில்லை. மதிப்பெண் முறையாக பகிர்ந்து அளிக்கப்பட்டுள்ளதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. யாருக்கும் அதிக மதிப்பெண் வழங்கப்படவும் இல்லை என கூறப்பட்டுள்ளது. இந்த உறுதிப்பத்திரங்கள் நேற்று முன்தினம் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் வழக்கு நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பு தாக்கல் செய்த உறுதிப்பத்திர நகல் தங்கள் தரப்புக்கு வழங்கப்படவில்லை என மனுதாரர் தரப்பில் சிலர் தெரிவித்தனர். இதையடுத்து விசாரணை வரும் 18ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
தினமும் 1 TMC தண்ணீர் திறக்க கர்நாடகாவுக்கு உத்தரவு. காவிரி நீர் ஒழுங்காற்றுக் குழுவின் 99வது கூட்டம் டெல்லியில் நேற்று நடைபெற்றது. இதில் கர்நாடகா, தமிழகம், புதுச்சேரி மாநிலங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தின் முடிவில் இன்று முதல் ஜூலை 31ஆம் தேதி வரை தினமும் தமிழகத்திற்கு 1 TMC நீர் திறந்துவிட காவிரி நீர் ஒழுங்காற்றுக் குழு உத்தரவிட்டுள்ளது. தினமும் 11,500 கன அடி வீதம் தமிழ்நாட்டுக்கு காவிரியில் தண்ணீர் திறக்க வேண்டும் என்றும், தமிழகத்தின் எல்லையான பிலிகுண்டுலுவை சென்றடையும் நீரின் அளவு 1 TMC இருப்பது அவசியம் என பரிந்துரையில் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு ஆண்டுதோறும் 177.25 TMC Kaveri நீரை கர்நாடக அரசு விடுவிக்க வேண்டும். ஜூன் மாதம் வழங்க வேண்டிய 9.19 TMC நீரில் 2.25 TMC நீரை மட்டுமே கர்நாடக அரசு விடுவித்துள்ளது. இம்மாதம் 31.2 TMC நீர் திறக்க வேண்டிய நிலையில் 9ஆம் தேதி வரை 1.99 TMC நீர் மட்டுமே கிடைத்துள்ளது. எனவே நடப்பாண்டின் நிலுவை நீரின் அளவு 14 TMC அதிகரித்துள்ளது.
இன்றும் நாளையும் 5 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இன்று முதல் ஜூலை 17ஆம் தேதி வரை இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக இன்றும் நாளையும் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு நகரின் ஒரு சில இடங்களில் மாலை, இரவு நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யும். ஜூலை 15 வரை மன்னார் வளைகுடா, அதையொட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகளிலும் வங்கக்கடல், ஆந்திர கடலோர பகுதிகளிலும் பலத்த காற்று வீசக்கூடும். இதனால் மீனவர்கள் அந்த பகுதிகளுக்கு மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ராதிகா ஆனந்த் அம்பானி திருமணம் மும்பையில் குவியும் பிரபலங்கள். முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானிக்கும் தொழிலதிபர் வீரன் மெர்ச்சன்ட்டின் மகள் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் இவர்களின் சங்கீத் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த விழாவில் சினிமா பிரபலங்கள், கிரிக்கெட் பிரபலங்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாமேரு சடங்கு, கிரக சாந்தி பூஜையும் நடந்தது. அதன் பின்னர் சிவசக்தி பூஜையும் நடைபெற்றது. இந்நிலையில் ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் திருமணம் மும்பையில் ஜியோ வேர்ல்டு கன்வென்ஷன் சென்டரில் இன்று துவங்கி 14ஆம் தேதி வரை கோலாகலமாக நடைபெறவுள்ளது. இதில் அரசியல், சினிமா உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த விஐபிக்கள், தொழிலதிபர்கள், முக்கிய பிரபலங்கள் கலந்து கொள்கின்றனர். நேற்றிரவு சாம்சங் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தின் தலைவர் லீ ஜே யோங், பாலிவுட் நடிகை கிம் கதாஷியன் ஆகியோர் மும்பை வந்தனர். மேலும் உலகம் முழுவதுமிருந்து பல்வேறு பிரபலங்கள் வரவுள்ளதால் அவர்களுக்கு 5 நட்சத்திர விடுதிகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. உலகம் முழுவதுமிருந்து வரும் விருந்தினர்களை அழைத்து வருவதற்காக 3 ஃபால்கன் ஜெட் விமானங்களை முகேஷ் அம்பானி வாடகைக்கு எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் 100க்கும் மேற்பட்ட தனியார் விமானங்கள் பயன்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பத்திரமாக பூமி திரும்புவோம், சுனிதா வில்லியம்ஸ் நம்பிக்கை. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் புட்ச் வில்மோர் என்ற விண்வெளி வீரருடன் இணைந்து கடந்த மாதம் 5ஆம் தேதி விண்வெளிக்கு புறப்பட்டு சென்றார். அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உள்ள கெனடி விண்வெளி மையத்திலிருந்து அமெரிக்காவைச் சேர்ந்த விமான தயாரிப்பு நிறுவனமான போயிங் ஸ்டார்லைனர் ராக்கெட் மூலம் கடந்த மாதம் 7ஆம் தேதி விண்வெளி மையத்தை அடைந்தார். அங்கு ஒருவார கால ஆய்வுக்கு பின் ஜூன் 14 அவர்கள் பூமி திரும்ப இருந்தனர். ஆனால் அவர்களின் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப பிரச்சினை காரணமாக அவர்கள் திரும்பி வருவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. அவர்கள் பயணித்த விண்கலத்தில் ஹீலியம் வாயு கசிவு ஏற்பட்டிருக்கிறது. 5 முறை கசிவு ஏற்பட்டதன் காரணமாக விண்கலத்தை இயக்க முடியாமல் பூமி திரும்பும் பயணம் தொடர்ந்து ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகியும் விண்கலத்தில் உள்ள பிரச்சினை முழுமையாக சரி செய்யப்படவில்லை. ஹீலியம் வாயு கசிவுகள் மற்றும் த்ரஸ்டர்களில் உள்ள சிக்கல்களை சரிசெய்ய நாசா மற்றும் போயிங் விஞ்ஞானிகள் முயற்சி செய்து வருகின்றனர். இந்த சோதனை வெற்றிகரமாக முடிந்ததும் விண்வெளி நிலையத்திலிருந்து விண்கலம் புறப்படுவதற்கான ஆயத்த பணிகள் மேற்கொள்ளப்படும்.
இந்நிலையில் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் இருவரும் அங்கிருந்தபடி முதல் முறையாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது சுனிதா வில்லியம்ஸ் கூறியதாவது: இந்த விண்கலன் எங்களை பத்திரமாக பூமிக்கு கொண்டு வரும் என மனதளவில் நான் முழுமையாக நம்புகிறேன். அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. தோல்வி என்பது ஆப்ஷன் அல்ல. அதனால்தான் நாங்கள் இப்போது இங்கே தங்கியுள்ளோம். நாங்கள் பூமி திரும்புவதற்கான பணிகள் நடைபெறுகிறது என சுனிதா வில்லியம்ஸ் தெரிவித்துள்ளார்.